ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்று ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? anbu, pasam, nesam பற்றியான ஒரு கதை தான் படிக்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு கதை படிக்க பிடிக்குமா இல்லை கேட்க பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். மருத்துவமனையில் பிரசவத்திற்காக தன் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு தவித்து கொண்டிருந்தான் கணவன். வீட்டில் சம்மதமில்லாமல் நடந்த திருமணம். அந்த பெண் வீட்டார்கள் மகள் இறந்துவிட்டாள் என்றே கூறிவிட்டார்கள். துணைக்கு யாரும் இல்லாமலே தாய்க்கு தாயாக இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்று இவ்வளவு தூரத்திற்கு அழைத்து வந்த அவனுக்கு இப்பொழுது சற்று பயமாகவே இருந்தது. ஒரு வருட காலமாக பேசாத அவன் அன்று அவன் தாய்க்கு ஃபோன் செய்கிறான். அம்மா, மருத்துவமனையில் யாருமின்றி அனாதையாக நிற்கிறேன். உள்ளே அவள் வயிற்று பிள்ளையுடன் போராடுகிறாள். ஆறுதல் சொல்லக்கூட ஆளில்லாத அனாதையாக நிற்கிறேன் அம்மா. கேட்ட அம்மா பதில் ஏதும் சொல்லாமல் அழுதவாறே கைபேசியை கீழே வைத்துவிட்டு நிற்க, அவன் அப்பா யாரிடம் பேசினாய் என கேட்க அம்மா விவரத்தை சொன்னாள். சிறிய மௌனத்திற்கு பிறகு, உன் மகன் செய்த தவறுக்கு அந்த பெண் என்ன செய்யும்? நீ போய் பார்த்துவிட்டு வா. ஆனால் நான் செத்தாலும் அவன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்றார். அம்மா கிளம்பி வெளியே போன சில நிமிடங்களில் மற்றும் ஓர் கைபேசி அழைப்பு வர அதை அப்பா எடுக்கிறார். எதிரில் செல்ல மகனின் குரல், அம்மா, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அம்மா, சீக்கிரம் வாம்மா. பார்ப்பதற்கு அப்பாவை போலவே உள்ளதம்மா. அப்பா பார்க்க வருவார் அம்மா. மறுநொடி கைகள் நடுங்கி அப்பாவின் கண்கள் குளமாய் காட்சி அளித்தது. கரையும் உடைத்து கொண்டு கண்ணீர் வர ஆரம்பித்தது. முகத்திலே விழிக்க மாட்டேன் என்ற அப்பா ஃபோனை அணைத்துவிட்டு சட்டையை போட்டுக்கொண்டு அம்மாவை பின்தொடர்ந்தார். யாராவது வருவார்களா தன் குழந்தையை பார்க்க என்ற ஏக்கத்தில் மகன் நிற்க, வாசலில் அம்மாவை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். சிறு குழந்தை போல் அம்மாவின் கைகளை பிடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான். பிறகு உள்ளே சென்று குழந்தையை கொஞ்சிய அம்மா, பின்னால் வந்த அப்பாவை பார்க்கவில்லை. அவர் கதவருகே நின்று நடப்பதை பார்த்தவாறே தன்னை யாராவது அழைத்தவுடன் போகலாம் என இருந்தார். அப்பொழுது மயக்கத்தில் இருந்த மருமகள் கண் விழித்து கணவரின் அம்மாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அவள் அந்த அம்மாவின் கைகளை பிடித்தவாறே ஒரு வார்த்தை சொன்னாள். இதோ இப்பொழுது பிறந்திருக்கிறதே இந்த என் குழந்தை, இது எப்படி வளருமோ எவ்வாறு நடந்து கொள்ளுமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தை என் கணவர் போல் இனி ஒரு குழந்தை எனக்கு கிடைக்காது. அப்படி என்னை பார்த்து கொண்டார் என்றவுடன் தாய் தன் மகனை பெருமையோடு உற்று நோக்கி பெற்ற பலனை அடைந்தாள். பிறகு ஏன் மாமா வரவில்லையா என கேட்க வாசலில் நின்றவருக்கு கால்கள் தன்னையும் மீறி உள்ளே ஓட பார்த்தது. அவள் கணவனிடம் கேட்டாள், அம்மாவுக்கு தான் உங்களை மிகவும் பிடிக்குமா, அப்பாவுக்கு பிடிக்காதா என கேட்க, அப்பா மகன் என்ன சொல்வான் என பார்க்க மகன் சொன்னான், அம்மா சிறு வயதில் நான் நடந்து செல்லும் பொழுது வழியில் சிறு பள்ளம் வந்தால் பயந்து போய் என்னை இடுப்பில் தூக்கி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் என் அப்பாவோ என் கைகளை பிடித்து கொண்டு, மகனே நான் இருக்கேன்டா, தாண்டுடா இந்த பள்ளத்தை என்பார். அவர் காட்டிய தைரியம்தான் என்னை இந்த அளவுக்கு எனது பணியிலும் மற்றும் அனைத்திலும் உயர்த்தியது என்றதும் கேட்ட அப்பா ஓடி வந்து மகனே கட்டிப்பிடித்து அழ ஆரம்பிக்க அவர்களை பார்த்து அனைவரும் அழ அங்கே ஆனந்த கண்ணீர் அற்புதமாய் கரை புரண்டோடியது. எந்த அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் தன் பிள்ளைகளை ஏமாற்றியது இல்லை. மாறாக ஒரு சில மகன்களால் மட்டுமே ஏமாந்த பெற்றோர்கள் முதியோர் இல்லங்களிலும் மற்ற இடங்களிலும் அதிகம் உள்ளனர். இந்த நிலை மாற வேண்டும். இது போன்று நன்கு செயல்படும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உரிய பதிவு. இதனை உங்கள் சொந்தங்களுக்கும் நட்பு வட்டங்களுக்கும் அனுப்ப அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல கதையுடன் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.